டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி வகுப்பு சென்னை அண்ணா நகரில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் நடத்தக்கூடிய டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி வகுப்பு சென்னை அண்ணா நகரில் நடைபெறுகிறது. முழுமையாக கால் பாத சிகிச்சை கற்று பயிற்சிக்கு பின் பகுதி நேர, முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்கள் நடத்தப்படும் டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியை முறையாக கற்று பயிற்சிக்கு பின் டிப்ளமா சான்றிதழ் பெற்று பகுதி நேர, முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரி அரிய வாய்ப்பு. பயிற்சியில் நமது கால் பாதங்களில் நம் உள்ளுறுப்புகளுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட், ரெலவென்ட் பாயிண்ட் எந்த இடங்களில் கால் பாதங்களில் அமைந்துள்ளது, எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்க வேண்டும், நோய்க்குரிய அரிய முறை, ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கு எப்படி அழுத்தம் கொடுப்பது, உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு எப்படி அழுத்தம் கொடுப்பது, குழந்தைகளுக்கு எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், பெரியவர்களுக்கு எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், நம் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு எப்படி தினமும் ரிஃப்ளெக்ஸாலஜி செய்ய வேண்டும், இப்படி பல்வேறு முறைகளை தியரியாகவும் சிறப்பு பயிற்சியாகவும் அளிக்கப்பட்டு முழுமையாக நீங்கள் தியரி அண்டு பிராக்டிகலை கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு தெரபி செய்யக்கூடிய அளவுக்கு முழுமையான பயிற்சியை அளிக்கப்படுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. சிகிச்சை பெறுவதற்கும் பயிற்சி பெறுவதற்கு அணுகவும் அண்ணா நகர், சென்னை, doctor Ravichandran, nine triple four six four one zero six two, double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.